நம் மனிதர்களை நீங்கள் பார்க்காதீர்கள், ஆண்டவர் நம் உள்ளங்களை பார்க்கிறவர்கள். இன்றைக்கு அநேக பேர் ஒருவேளை ஒரு நெகட்டிவாக எண்ணாலும், இது முடியாது என்று எண்ணினாலும், உள்ளம் அங்கே குமுறிக்கொண்டு இருக்கிற மனிதர்கள் இன்றைக்கு அநேக பேர். இந்த சாராளை போல ஆண்டவர் நம் உள்ளத்தை பார்த்து நமக்கு இறங்குகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஒரு அன்பான, ஒரு அருமையான, நம் உணர்வுகளெல்லாம் புரிந்து வைத்த ஆண்டவர், நமக்கு உதவி செய்கிற ஆண்டவராக நம் ஒவ்வொரு வாழ்விலும் அவர் இருக்கிறார். உண்மையிலே இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை என்று கர்த்தர் அங்கே கூறுகிறார். மேலும் அவர் சொல்கிறார், அடுத்த வருஷம் அவளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றும் வாக்குரைத்தார். கர்த்தர் சொன்னது போல் சாராள் ஒரு குமாரனை பெற்றால் அவனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டார். முடியாது என்று மனிதர்கள் எண்ணினாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வசனம் கூறுகிறது. கூறினது போல அங்கே சாராள் ஆபிரகாம் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது.